மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ.
தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர் கட்சி கட்டிட தொழிலாளர் மத்திய சங்கத்தின் மாநில பொதுக்குழு கூட்டம் கட்சியின் மாநில தலைவர் பொன்குமார் தலைமையில் மதுரையில் நடைபெற்றது. இதில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. அதில் குறிப்பாக இரண்டாயிரத்து இருபத்தொன்றாம் ஆண்டு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் திராவிட மாடல் ஆட்சி அமைந்த பிறகு அந்நிய முதலீடுகள் ஈர்க்கப்பட்டு தொழிற்சாலைகள் அமைக்கப்பட்டு நாற்பது லட்சம் தொழிலாளர்களுக்கு வேலை கொடுக்கப்பட்டுள்ளது. இந்தியாவிலேயே பெண் தொழிலாளர்கள் அதிகம் உள்ள மாநிலம் தமிழ்நாடு. இதே போல தமிழ்நாடு அரசின் காலை உணவு திட்டம் கடல் கடந்து கனடா வரை சென்றுள்ளது. மகளிர் உரிமைத்தொகை, இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், பெண்கள் மாணவர்களுக்கு மாதம் உதவித்தொகை. இந்தியாவிலேயே சுகாதாரத்தில் முதன்மையான மாநிலம் தமிழ்நாடு. பொருளாதாரத்தில் தமிழ்நாடு கடந்த ஆண்டுகளில் பதினாறாவது இடத்தில் இருந்தது. தற்போது முதல் இடத்தில் தமிழ்நாடு உள்ளது. இதற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த பொதுக்குழு மூலம் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர் கட்சி மற்றும் கட்டிடத் தொழிலாளர் மத்திய சங்கத்தினுடைய மாநில பொதுக்குழு நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்துவது வழக்கம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு மதுரையில் நடக்குது. புதிய மாநில நிர்வாகிகளை தேர்வு செய்ய இருக்கிறோம். இதில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு தளபதியார் அவர்கள் தலைமையில் தமிழ்நாட்டில் திராவிட மாடல் ஆட்சி அமைந்த பிறகு அந்நிய முதலீடுகள் ஈர்க்கப்பட்டு தொழிற்சாலைகள் தொடங்கப்பட்டு ஏறத்தாழ நாற்பது லட்சம் தொழிலாளர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவிலேயே பெண் தொழிலாளர்கள் அதிகமாக உள்ள மாநிலம் தமிழ்நாடு. அதே போல நீங்க காலை உணவு திட்டம் இன்றைக்கு கடல் கடந்து போயிருக்கு. கனடாவில் காலை உணவு திட்டம் இருக்கிறது. மகளிருக்கான உரிமை தொகை, மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி, உயர்கல்வி படிக்கிற பெண்களுக்கு மாணவர்களுக்கு மாதம் உதவித்தொகை, அதை போக கல்வி சுகாதாரத்தில் இந்தியாவிலேயே முதன்மை மாநிலம். இப்படி பல்வேறுபட்ட நடவடிக்கையால் பதினாறாவது இடத்தில் இருந்த இந்தியாவின் தமிழ்நாட்டுடைய பொருளாதாரம் இன்றைக்கு இந்தியாவிலேயே முதன்மை இடத்திற்கு வந்திருக்கிறது. அவருக்கு ஒரு பாராட்டுதலை இந்த பொதுக்குழு தெரிவித்து மீண்டும் இரண்டாயிரத்தி ஆறிலும் திராவிட மாடல் ஆட்சி தளபதியார் தலைமையில் நடைபெற வேண்டும் என்பதற்காக வருகிற சட்டப்பேரவை தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அணியின் வெற்றிக்கு திண்ணை பிரச்சாரம் மேற்கொண்டு வேட்பாளரை வெற்றி பெற செய்வது என்று முடிவெடுத்திருக்கிறோம். அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தொகுதியில் வாய்ப்புள்ள தொகுதியை திமுக தலைமையில் பெற்று விவசாயிகள் தொழிலாளர் கட்சி போட்டியிடுவது என்றும் முடிவெடுத்திருக்கிறோம். அண்மையில் சுங்க வரி உயர்த்தப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே சிமெண்ட், செங்கல், மணல் கடுமையான விலைவாசி இருந்தது. சுங்க வரி அதனுடைய விதிமுறை நடைமுறைத்து கிடையாது. ரோடு நல்லா போட்டிருக்காங்களா, முதலுதவி பெட்டி வச்சிருக்கா, குடிக்க தண்ணீர் வச்சிருக்கா, எதை பற்றியும் கவலைப்படாத மத்திய அரசு சுங்க வரியை மட்டும் மூன்று மாதத்துக்கு ஒரு முறை, ஆறு மாதத்துக்கு முறை உயர்த்தி கொள்ளையடிக்கிறது. உயர்த்தப்பட்ட சுங்க வரியை உடனடியாக திரும்ப பெற வேண்டும். அதே போல ஜிஎஸ்டி இன்றைக்கு நாலு அடுக்கிலிருந்து ரெண்டு அடுக்காக கொண்டு வந்திருப்பது ஆறுதலான செய்தி. ஆனால் கட்டுமான துறைக்கு இருபத்தெட்டு விழுக்காடுல இருந்து பதினாறு கொண்டு வந்திருக்கிறாங்க. அதை ஐந்து விழுக்காடாக கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் கட்டுமான துறைதான் ஒரு நாட்டினுடைய கட்டமைப்பு பணியை மேற்கொள்ளக்கூடியது, பெருவாரியான மக்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடியது. ஆகவே அதை உடனடியாக ஐந்து விழுக்காடாக கொண்டு வர வேண்டும். அதே போல இன்றைக்கு கட்டுமான தொழிலாளர் நலவாரியத்தில் வீடு இல்லாத தொழிலாளிக்கு வீடு வழங்குவதற்கு நாலு லட்சம் இலவசமாக கொடுக்கிறோம். அறுபது வயதுக்கு பிறகு குடும்பத்தால் கைவிடப்பட்ட தொழிலாளர்களுக்கு முதியோர் இல்லம் உருவாக்கி இருக்கிறோம். குணப்படுத்த முடியாத நோய்க்கு மாதம் பன்னெண்டாயிரம் ரூபாய் மருத்துவ செலவு கொடுக்கிறோம். அடிபட்டு போனாலோ அல்லது உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருந்தால் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் ஊதிய இழப்பு கொடுக்கிறோம். மேக்சிமம் இருபத்தி ஐயாயிரம். பருவநிலை மாற்றம், கிளைமேட் சேஞ்சால் ஏற்பட்டிருக்கிற பாதிப்பை, அதனால் ஏற்படக்கூடிய வேலை இழப்பு, ஊதிய இழப்பை சரி கட்டுவதற்கு ஒரு கூட்டு இன்சூரன்ஸ் திட்டத்தை நடைமுறைப்படுத்தியிருக்கிறோம். இப்படி எண்ணற்ற திட்டங்கள் இன்றைக்கு தளபதியார் ஆட்சியில் நடைமுறைப்படுத்தப்படுவதால் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் பதிமூன்று லட்சமாக இருந்த கட்டுமான தொழிலாளர் வாரிய உறுப்பினர்கள் இன்றைக்கு இருபத்தி ஏழு லட்சமாக உயர்ந்திருக்கிறது. இதெல்லாம் தொழிலாளர் மீது அக்கறை இருக்கிற முதலமைச்சருடைய சீரியஸ் செயல்பாடுகள். ஆகவே இப்படிப்பட்ட அரசு மீண்டும் தொடர வேண்டும். அதற்கான தீர்மானமும் உறுதிமொழியும் இந்த பொதுக்குழுவில் எடுத்துக்கொள்ள இருக்கிறோம்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.